Praise the Lord. ஆசீர்வாதமான காலை நேரத்துக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறேன். ஆண்டவருடைய பாதுகாவல் நம் ஒவ்வொருவருக்கும் கிடைத்திருக்கிறது. கர்த்தர் நகரத்தை காவாராகில் காவலாளிகள் விழித்திருக்கிறது விருதா என்று வசனம் சொல்கிறது. மெய்யாகவே அவர் நம்மை அற்புதமாக பாதுகாத்து நடத்துகிற ஆண்டவராக இருக்கிறார். இந்த காலை வேளையிலே நாம் தியானிக்கும்படியாக சங்கீதங்களின் புத்தகம் 30வது சங்கீதம் 7வது வசனம். கர்த்தாவே, உம்முடைய தயவினால் நீர் என் பர்வதத்தை திடமாய் நிற்க பண்ணியிருந்தீர். உமது முகத்தை நீர் மறைத்து கொண்ட போதோ நான் கலங்கினவனானேன். கர்த்தாவே, உம்முடைய தயவினால் நீர் என் பர்வதத்தை திடமாய் நிற்க பண்ணியிருந்தீர். ஆண்டவர் நம்மை திடமாய் நிற்க பண்ணுகிற தேவன். இன்றைக்கு நாம் நிற்பதும் நடப்பதும் நாம் வாழ்வதும் எல்லாமே ஆண்டவருடைய சுத்த கிருபை என்கிறத கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் உணர்ந்து ஆண்டவருக்கு அதிகமாக நாம் நன்றி சொல்ல வேண்டும். ஆண்டவருடைய தயவு நமக்கு அதிகமாக தேவை. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்திலே யூதர்களுடைய மூப்பர்கள் ஒரு நாள் வந்தார்கள். அவர்கள் வந்து சொன்னார்கள், இங்கே 100க்கு அதிபதியாக ஒரு மனுஷன் இருக்கிறான். அவனுக்கு மிகவும் பிரியமான வேலைக்காரன் மரணத்துக்கு ஏதுவான வியாதியோடு இருக்கிறான். ஆகவே 100க்கு அதிபதி மிகவும் கவலைப்பட்டு இயேசுவை குறித்து கேள்விப்பட்டு இயேசு தன் வேலைக்காரனை குணமாக்க வேண்டும் என்று பாருங்கள் எங்களை அனுப்பினான் என்று இயேசுவினிடத்திலே வந்து சொன்னார்கள். அது மாத்திரமல்ல, அவர்கள் இன்னும் சொன்னார்கள், அவரை கருத்தாய் வேண்டிக் கொண்டார்கள். இயேசுவை கருத்தாய் வேண்டிக் கொண்டு, நீர் இந்த தயவு செய்கிறதற்கு அவன் பாத்திரவனாய் இருக்கிறான் என்றார்கள். அதற்கு அவர்கள் கொடுத்த விளக்கம் என்னவென்றால், அவன் நம்முடைய ஜனத்தை நேசிக்கிறான், மாத்திரமல்ல நமக்கு ஒரு ஜெபாலயத்தையும் கட்டினான் என்று கூறினார்கள் என்று பார்க்கிறோம். நீர் எப்படியாவது அவன் மேல் தயவு வைக்க வேண்டும் என்று சொன்னார்கள். இப்படி சொன்னபோது பாருங்கள், அங்கே இயேசு அவன் வீட்டுக்கு செல்லும்படி கிளம்பினார். அப்போது வழியிலே அவன் ஆள் அனுப்பி, நான் அதிகாரத்துக்கு கீழ்ப்பட்டவனாய் இருந்தோம் எனக்கு கீழ்ப்பட்டிருக்கிற சேவகரும் உண்டு, ஒருவனை வா என்றால் வருகிறான், போ என்றால் போகிறான். ஆகவே என் வீட்டிலே வருவதற்கு, நீர் என் வீட்டில் வருவதற்கு நான் பாத்திரனல்ல, ஒரு வார்த்தை சொல்லும், என் வேலைக்காரன் பிழைப்பான் என்றான். அவ்விதமாக இயேசு அந்த வேலைக்காரனை பிழைக்க பண்ணினார். அங்கே பெரிய அற்புதம் நடந்தது என்று பார்க்கிறோம். உம்முடைய தயவினால் நீர் என் பர்வதத்தை திடமாய் நிற்க பண்ணியிருந்தீர். இந்த காலை நேரத்திலும் கூட ஆண்டவர் தம்முடைய தயவினால் தம்முடைய இரக்கத்தினால் உங்களை திடமாய் நிற்க பண்ணுகிற தேவனாய் இருக்கிறார். உங்கள் பிரச்சனை எதுவாக இருந்தாலும் ஆண்டவர் தம்முடைய தயவை உங்களுக்காக வெளிப்படுத்த சித்தமுள்ள தேவனாய் இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போம்.
கிருபை இரக்கம் நிறைந்த நல்ல ஆண்டவரே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். நாளுக்கு நாள் உம்முடைய பிள்ளைகளை நிலைநிறுத்தி நீர் ஆசீர்வாதமாய் நடத்துகிற தேவன். அவ்விதமாக இந்த நாளிலும் கூட உம்முடைய தயவுனாலே இவருடைய வாழ்க்கை ஆசீர்வாதமாய் நிற்கிறது என்கிறத ஜனங்கள் கண்டு ஆண்டவரை மகிமைப்படுத்த பரிசுத்த ஆவியானவர் இரக்கம் செய். உம்முடைய பிள்ளைகளோடு கிருபை இருக்கட்டும், ஆசீர்வதி. இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.